ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தைப்பூசத்தன்னைக்கு எப்படி முருகரை வழிபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்துக்கு முதல் நாளே நம்மளால் முடிஞ்சளவு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடணும். சாமிக்கு தேவையான பூஜை ஐட்டம் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அன்னைக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோடனே தலை குளிச்சுட்டு முருகருக்கு தேவையான பூக்களை எடுத்து அவருக்கு முக்கியமாக சிகப்பு நிற பூக்கள் எது கிடைச்சாலும் பரவாயில்ல, அவருக்கு வந்து அதை அன்னைக்கு வச்சு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வைக்கணும். நம்மளால் முடியல ஒரு பொங்கல் செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இனிப்பாக ஏதாவது கற்கண்டு சாதம் செய்து வைக்கலாம். அது முடியலைன்னு சொன்னால் நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு டம்ளர் பாலோ அல்லது ரெண்டு வாழைப்பழம் கடையில் கிடைக்கும், அதை வாங்கி வச்சு அன்றைக்கி வழிபாடு செய்யலாம். சில பேர் விரதம் இருப்பாங்க, காலையிலையும் மதியமும் சாப்பிடாம இருந்துட்டு இரவு மாலை நேரத்தில் அந்த விரதத்தை வந்து நம்ம முடிக்கணும். அதுதான் இந்த விரத முறை. அது என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னால் விரதம் இருக்காமலும் நம்மளோட மனசில் உள்ள கஷ்டங்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் மனசில் நினச்சி நம்ம அன்னைக்கு வந்து வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஒரு மாற்றம் நடக்கும். அதுக்கப்புறம் கடன் தொல்லை நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஒரு பொருள் என்னன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, நம்ம விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கர்ப்பிணிகளாக இருந்தால் கண்டிப்பாக இருக்க வேண்டாம். அடுத்த வருஷம் அதை நம்ம செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த தைப்பூச நாளில் அந்த முருகனை நினச்சி நம்மளால் முடிஞ்சால் அந்த கந்த சஷ்டி கவசம், அப்படி இல்லைன்னா வேல்மாறல் ஏதாவது படிங்க. இல்லை வீட்டில் வேல் நீங்கள் வச்சுருக்கீங்க, முருகரோட சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் வெற்றிலை தீபம் நெய் தீபம் போடுங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. எளிமையான முறையில் உங்கள் மனசில் நினச்சி கண்டிப்பாக செய்யுங்க, நடக்கும். கடன் தொல்லை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கல்லுப்பு இருக்கும். அந்த கல்லுப்பை ஒரு கை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் ஏதாவது கோல்டு கம்மலோ கோல்டு ரிங்கோ இருந்தால் அதில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்மளால் அது இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு ரூபாய் காயின் எடுத்து அதில் வைங்க. உங்களை உங்களுக்கு எவ் என்ன கஷ்டம் இருக்கோ, என்ன கடன் இருக்குது, என்ன நான் சம்பாதிக்கிறேன் ஆனால் என் கையில் காசு நிற்கலை, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கண்டிப்பாக முறையிடுங்க. சரவண பவ சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். கடைசியாக அதை முடிச்சுட்டு அந்த கல்லுப்பை அந்த கல்லுப்பை வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அந்த கல்லுப்பை எடுத்து ஒரு தண்ணியிலையோ இல்லை ஆற்றுல வந்து யார் கால்படாத இடத்துல, இல்லை கிணறு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் கிணத்தடி, ஏரி, குளம் ஏதாவது இருந்தால் அந்த இடத்துல வந்து அதை கரைச்சி விடுங்க. அது கரையிற மானி நம்மளோட கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் எல்லாமே கரைஞ்சி நம்ம செல்வம் செழிப்போடு கண்டிப்பாக வாழலாம். நான் சொன்னதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தைப்பூசத்தன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்கும். அடுத்த தைப்பூசத்துக்கு நீங்கள் ஒரு நாலு பேருக்கு இதை செய்ய சொல்லுவீங்க. கண்டிப்பாக நம்ம கையில் வந்து செல்வம் செழிப்போடு இருக்கும். அந்த முருகர் வந்து கண்டிப்பாக அவர் கடைக்கண்ணில் நம்மளை பார்ப்பார். நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. தைப்பூச வழிபாடு நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுங்க. பாய்.